மக்களே எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரமோ வந்து ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஏதாவது உதவிகள் எனக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என் சேனல் அடுத்த நாளைக்கு போகிறதுக்கு ஆஃபீஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைலட் ஃபிலிம் எடுக்க போகிறோம். ஸோ அதனால் தயவு செஞ்சு உதவிகள் ஏதாவது கொடுத்தா சூப்பர் சாட் இருக்குது, கீழே சூப்பர் ஸ்டிக்கர்ஸ் இருக்குது, கீழே account number U P I D எல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களால் முடிந்த ஒரு உதவியை நீங்கள் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ லைக்கை போட்டுக்கோங்க, லைக்கை போட்டுக்கோங்க மக்களே. ஒரே நிமிஷம் கைஸ், ஏன் இந்த கேமரா அந்த மாதிரி ஆடிட்டே கிடக்கு? ஒரே நிமிஷம். ஓகே, ஸோ இந்த ப்ரமோ என்ன வந்து சுட்டி காட்டுது அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அதுக்கு முன்னாடி எப்படிப்பட்ட ப்ரமோ, ம் அரோரா எஃப்ஜே அடிச்சு நொறுக்குறாங்க அப்படிங்கிறது தான். அவன் ஒரு விஷயம் பண்ணியிருக்கான் இன்னைக்கு. யாரு? நம்ம எஃப்ஜே விதி மீறி இருக்கான். அதனால தான் அவன் சொல்றான், அரோரா எதுக்குடா நீ இதை பண்ற, ஆ அப்படிலாம் நீ பண்ணக்கூடாதுன்னு பிக் பாஸ் சொன்னார்ல, அப்புறம் எதுக்கு பண்றேன்னு ஐயோ பயமா இருக்குமா, கத்தி பேசாதம்மா அப்படி இப்படின்றான். சரி ரைட்டு, நீ சொல்றதெல்லாம் புரிஞ்சிருச்சு எனக்கு, கத்தி பேசுற எல்லாம் ரைட்டு. பட் எனக்கு என்ன புரியலன்னா, ஆ ஏன் இப்படி பண்றாங்க? ஆ எனக்கு அது புரியல. உங்களுக்கு அது புரிஞ்சிச்சா? எதுக்கு இதை பண்றாங்க அப்படி? தப்பா இருக்குல்ல இது. ம் அதாவது ஒருத்தன் ஒரு பேசுறாங்கன்னா அது ரிசீவிங் எண்ட்ல எஃப்ஜே கண்டிப்பா இருக்கணும். பேச விடாம வந்து பாத்தீங்கன்னா மூஞ்ச காட்டுற மாதிரியே என்ன பேசு ஆ ஊ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானா அது வந்து ஃப்ரூட்ஃபுல்லா இருக்காது. இந்த சீசன்ல எஃப்ஜே வந்து அப்படிதான் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ யாரையும் பேச விடுறது கிடையாது, யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அந்த ஒரு கணிப்புல இருக்க வைக்கிறதே கிடையாது. அது வந்து செம்ம கடுப்பாகுது எஃப்ஜே கிட்ட. யாரெல்லாம் அதை பிலீவ் பண்றீங்க? இங்க பாரு, நான் வந்து ஒரு கருத்தா தான் சொல்றேன், நீ என்கிட்ட ஏறி வராத அப்படின்னு சொல்லி அரோரா சொல்றான். அப்படி இருந்தா ஐயோ பயமா இருக்கு, எப்பா எனக்கு இதா இருக்கு அதா இருக்குன்னு சொல்லிட்டு உசுறு எடுத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்டா இப்படி பண்ற, இந்த வாரத்துல அவனுக்கு ஒரு பாயாசத்தை போட்டு முடிச்சு விடுங்கப்பா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு.
கண்டிப்பா பாயாசத்தை போட்டி ஆகணும். ஓவரா தான் பண்ணிட்டு தெரியுறான். நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எவ்வளவு நேரம் தான் அவன் பொறுமையா இருக்கிறது அவன். கமான் மக்களே, இன்னைக்கு வந்து ஓட்டை போட்டு வேற லெவல்ல பண்ணுங்க. வினோத் நல்லா தானே கேப்டன்சி பண்ணாரு, ஏன் கேப்டன்சில இல்ல? இல்ல இது வந்து பயஸ்டா பண்ணிட்டாங்க. இல்ல மேபி அவர் இருந்து போயிருக்கலாம், புரியுதா உங்களுக்கு? கேப்டன்சி டாப்ஸ்ல விளையாண்டு அவுட் ஆயிருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம். இல்லாட்டி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த வாரம் என்னது ஆக்சுவலா டீம் படி எடுத்திருக்காங்களோ? முதல் ரெண்டு டீம் அப்படி கூட எடுத்திருக்கலாம். இப்படி போட்டா வருவார்ல மாருதி டீமு, அடுத்து கண்டுபிடிச்சு வினோத் டீமா? ஆமா வினோத் டீம் தானே. அப்படி பார்த்தா அப்படிதானே வரணும். ஏன் வினோத் எடுக்கல தெரியலையே. உங்களுக்கு என்ன தோணுதுங்க? உங்களுக்கு என்ன தோணுது? இருங்க பாத்துருவோமே ஏன் இல்லைன்ட்டு. வெளியே யார் உட்காந்துருக்கா பஸ் ப்ரோமோல? வெயிட் பண்ணுங்க, அதை பார்த்து சொல்லிடுறேன். ஆதிரை, எஃப்ஜே, கனி, விக்ரம். வினோத்தோட டீம்ல வேற யார் இருந்தா? சாண்ட்ரா இல்ல உள்ள. அமித் இருக்காரு, அமித் இருக்காரு. இல்ல எந்த கணக்குல வச்சாங்கிறது கணிக்க முடியல. ஏன்னா அமித் விளையாண்டுட்டு இருக்காருல உள்ள. யாரோ ரெண்டு பேர் வெளியே இருக்காங்க, தலை தெரியுதுங்க. இருங்க வரேன், யார் தலைன்னு பார்ப்போம். ஒண்ணு சுபிக்ஷா, இன்னொன்னு யாருன்னு தெரியல. சுபிக்ஷாவும் பங்கெடுத்துக்கல. ஒஸ்ட் பெர்ஃபார்மர் ரெண்டு பேர் பங்கெடுத்துக்கலன்னு நினைக்கிறேன். ம் சரியா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எனக்கு ஒன்றும் இதுல சத்தியமா புரியல, எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. கேப்டன்சி டாஸ்க் எல்லாரும் விளையாடுறாங்க எக்ஸப்ட் சுபிக்ஷா அண்ட் இன்னொரு ஆள் வெளியே அங்க யாரோ உட்காந்துருக்காங்க, அது யாருன்னே தெரியலையே. சாண்ட்ரா மாதிரி தான் தெரியுது. சாண்ட்ராவும் சுபிக்ஷாவும் உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. ம் என்னடா இந்த சீசனுக்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு, கடுப்பா இருக்கு. ம்
பலூனை காலால
கனி, எஃப்ஜே, ஆதிரைலாம் ஆதிரையை போட்டு புஷ் பண்ணி தூக்கி விக்ரம் தள்ளி தள்ளி விடுறானே. அதான் டீமா தான் அனுப்பியிருக்காங்க. அதான் அதான்
உடைக்க வைக்க முயற்சிக்கணும். இறுதியில யாரு கால்ல பலூனை காலால
அதாவது பால்னா காலால மிதிச்சு இது பண்ணணுங்க, ஓகேவா?
உடைக்க வைக்க முயற்சிக்கணும்.
முயற்சி பண்ணணும், இன்னொருத்தவங்க தடுக்கணும், அவ்வளவுதான்.
இறுதியில.
Four members winning team bro and four members supporters bro. நல்லா பாருங்க. ஃபோர் மெம்பர்ஸ் வின்னிங் டீம்னா புரியல, என்ன டீம்?
அதாவது பார்வதி அந்த டீம் சொல்றீங்க கரெக்டா? வேர் is Sandra? Parvathi team எங்க சாண்ட்ரா இருக்காங்க கேட்டீங்களா? இருங்க வரேன். பார்வதி வேற யாரு டீம்ல? டீமே மறந்து போச்சு, என்னடா இது. ஸோ பார்வதி, கமருதீன், வேற யார் இருந்தா பார்வதி டீம்ல? பார்வதி, கமருதீன், கனி, அப்புறம் ஆதிரை. ஆமா ரைட்டு. இந்த சைடு வந்து சப்போர்ட்டர்ஸா? சப்போர்ட்டர்ஸ், சரி சப்போர்ட்டர்ஸ் வச்சுப்போம். சப்போர்ட்டர்ஸ் யார் அந்த நாலு பேரு? விக்ரம் இருக்கான் உள்ள. ஓ அந்த ரெண்டு டீம்ல இருந்து ரெண்டு ரெண்டு பேரு. ஓகே ஓகே புரிஞ்சிருச்சு. விக்ரம் இருக்கான், எஃப்ஜே இருக்கான், கரெக்ட். விக்ரம் எஃப்ஜே இவங்க டீம்ல. அமித் அமித் இன்னொரு ஆறு டீம் யாரு? வினோத் வரல. வேற யார் இருக்கா? அமித், விக்ரம், சபரி எஃப்ஜேவா? விக்ரம் சபரி எஃப்ஜே எப்படி வரும் சப்போர்ட்டர்ஸ்க்கு? எல்லாம் தப்பா இருக்கே. விக்ரம் சபரி எஃப்ஜே ஒரே டீம் தானே? விக்ரம் சபரி எஃப்ஜே ஒரே டீம். அமித் மட்டும்தான் வந்து அப்போ இதுல இருந்து வந்திருக்காங்களா? தெரியல. இது எப்படி பேஸ் பண்ணுங்க, இதை நம்ம யோசிக்க வேண்டாம். சரியா? இது ஒரு இத்து போன கேம், நம்ம யோசிச்சு இது எதுக்கு மண்டையை போட்டு பிக்கணும்? கரெக்டு தானே? ம் அது அவங்க சாய்ஸா? சரி, ஏதோ ஒரு இளவு இவங்க சூஸ் பண்ணியிருப்பாங்களா? சரி, ஏதோ ஒரு இளவு, அதை பற்றி நம்ம யோசிக்க வேணாம். இப்போ நம்ம ப்ரொமோ டூக்கு போயிடுவோம். நேரம் எப்படி போயிடலாம்? ப்ரொமோ டூக்கு போயிடலாம். வெளியே உட்காந்துருக்குது சுபிக்ஸா தான் உட்காந்துருக்கு. அரோரா ப்ரமோ.
நீ டாஸ்க்ல ஒழுங்கா பண்ணல, நான் டீமே விட்டுட்டு போனேன்னா.
ஓகே ஓகே, ஒருத்தன் பலூன் அடிக்கணும்னா ஒருத்தன் ப்ரொடெக்ட் பண்ணணும், கரெக்ட். அவங்கவுங்க அவங்க சூஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். அந்த வின்னிங் மெம்பர்ஸ் வந்து சிம்பிள்ங்க. அந்த வின்னிங் மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த வின்னிங் மெம்பர்ஸ் வந்து அவங்களுக்கு தேவையான ஒரு டிஃபெண்டரை சூஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளவுதான். இப்ப கனி வந்து விக்ரம் சூஸ் பண்ணிக்கிட்டா, அந்த மாதிரி கமருதீன் வந்து யாரை சூஸ் பண்ணியா சூஸ் பண்ணிக்கிட்டான், அந்த மாதிரி ஒருத்தவங்க அவ்வளவுதான். முடிஞ்சா? புரிஞ்சிச்சுல? ரைட், ஆ அடுத்து போகலாம். சும்மா உட்காந்து இதே நம்ம எவ்வளவு நேரம் தான் தேய்ச்சிட்டு இருக்கிறது உட்காந்துக்கிட்டு, கரெக்டா இல்லையா? ஆ ஆ போயிடும், ஆ போயிடும்.
டாஸ்க்ல ஒழுங்கா பண்ணல, நான் டீமே விட்டுட்டு போனேன்னு தான் நான் சொன்னேன்.
ஆ எதுக்கு டீமை விட்டுட்டு போனேன்? டாஸ்க் நீ ஒழுங்கா பண்ணலன்னு சொல்லல, டீம் எதுக்கு விட்டுட்டு போனேன்? அதாவது இவங்க எல்லாரும் ஒர்க் பண்ணி எல்லாம் உட்காந்துட்டு இருக்கும் பொழுது எஃப்ஜே வந்து நான் வரமாட்டேன், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி போவான்ல, அதை வச்சு ரிமைண்ட் பண்ணி கேட்கறா போல.
கோவத்துல நீ எதுக்கு டீமை விட்டுட்டு பிக் பாஸ் அதே தானே சொன்னாரு. ஏன்
ஏமா நாலு பேர் தான்மா, நாம தான் தனியா போனேன், என்னம்மா நீ அப்படின்ற. அஞ்சு பேர் இருந்தா நாலு பேர் இல்ல, அப்ப நான் போயிட்டேன் அப்படின்றான்.
கிட்ட ஏறி வர?
ஐயோ கத்தாத கத்தாத கத்தாத,
கிட்ட
பயமா இருக்கு, ஐயோ பயமா இருக்கு. ஆ நீ பயப்படுற, ஐயோ தலையாயிட்டா நீ கத்துவ பயமா இருக்கு, அதனாலதான் நான் வந்து இது பண்ணேன்.
உன்னோட அக்ரஷன் என்ன நீ எகிரிட்டு வர்றது
ஏ எதுக்குடா என் அக்ரசன் ஏன்ட காட்டுற அப்படின்னு சொல்லி பலூன் வந்து பாத்தீங்கன்னா பிக்குது. ஆ
நான் ஒப்பீனியனா சொல்றேன். இப்படி பண்ணாத.
அப்படியே சொல்றேன், என்னடா
தான் தெரியுது, பச்சையா தெரியுது. நீ
ஏ ஏன்டா அப்படி பண்ற எஃப்ஜே, உனக்கு ஒரு ஆதாயம் இருக்குன்னா அதுக்காக வந்து நக்காதடா என்ன வந்து பச்சையா தெரியுது, நீ உனக்கு பச்சையா தெரியுது,
பாயிண்ட் எடுத்து வச்சாங்க அவங்கள எப்படி புட் டவுன் பண்றதுன்னு
நீ என்ன பண்ற, நீ ஒரு பாயிண்ட் எடுத்துச்சு அவளை புட் டவுன் பண்ற, அப்ப நீ என்ன புடிங்கிட்டு இருந்தா அரோரா, நீ என்ன புடிங்கிட்டு இருந்த பாரதி கமல் விஷயத்துல பாரதி சொல்லும் போது புட் டவுன் பண்ணல போய், உனக்கு நீ பண்ணது திருப்பி வருது, அவ்வளவுதான்.
தான் பாப்பேன்.
அம்மா இவன் என்னமோ பெரிய இவன் மாதிரி பேசுறான். உன் கேம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, எஃப்ஜே கிழிச்சதுக்கு மாஸ், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் நீ பண்ணதானே உனக்கு வருது திருப்பி, நீ தானே புட் டவுன் பண்ண.
உன்னோட அக்ரஷன் என்ன நீ எகிரிட்டு வர்றது நான்
ஆ எழுதிட்டு வர பழனிக்குமார் கடுப்பாயிட்டாரு.
சொல்றேன். இப்படி
யோ இன்னும் பிக் பாஸ் நடக்குதான்றாரு நம்மகிட்ட வந்து.
பண்ணாத. தான் தெரியுது,
பண்ணாத எஃப்ஜே, அப்படிதான் தெரியுது எஃப்ஜே,
பச்சையா தெரியுது. நீ
பச்சையா தெரியுதுடா, நீ ஒரு பொறுக்கி போயிடு, பச்சை பொறுக்கிடா நீ அப்படிங்கிறான்.
பாயிண்ட் எடுத்து வச்சாங்கன்னா
இது கரெக்ட். அவன் சொல்றது ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சாங்கன்னா அவங்கள எப்படி அடிச்சு கீழே, ஆமா அப்படிதான் பண்ணி ஆகணும் கேம்னா.
அவங்கள எப்படி புட் டவுன்
பின்ன நீ பாயிண்ட் எடுத்து வச்சோடனே ஆமா ஆமா எல்லாம் கரெக்ட், நான் அதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி மண்டே ஆட்டுவாங்க. நீ அப்படிதானே பண்ண, கொஞ்சம் முகரை இப்ப. சரி, ஆக மொத்தம் பிக் பாஸை மொத்தமா முடிச்சு விட்டீங்கடா, அவ்வளவுதான். அடுத்த சீசன்ல ரிவ்யூவர்ஸ்லாம் வேலையே கிடையாது. நான் இப்பயும் சொல்றேன், மக்கள் வந்து பார்க்க மாட்டாங்க. யாரு கரெக்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்டேட் பண்றாங்க அப்படிங்கிறது தான் மக்கள் வந்து விரும்புறாங்க. அதுக்கேற்ற மாதிரி கேமும் எவனும் விளாட மாட்டான். ரிவ்யூவர்ஸுக்கு வந்து அடுத்த அடுத்த வருஷம்லாம் ஜாப் கிடையாது. ட்ரோல் போட்டு போறவன், அதை விமர்சனம் பண்ணாம கலாய்க்கிறவன், இந்த நிகழ்ச்சியை ட்ரோல் போட்டு உட்காந்துட்டு லேப்டாப் வச்சுட்டு உட்காந்துருக்கவன், இந்த மாதிரி தான் போகும் இனிமேல். இந்த மாதிரி கத்திட்டு இருந்தா தனியா கத்திட்டு இருக்க வேண்டியதான், நீ பாட்டு இருந்தே கத்திட்டு இருக்கட அப்படின்ட்டு. ரிவ்யூவருக்கான மவுஸ் வந்து குறையுது இந்த சீசன், அதுக்கு ஒரு காரணம் கேவலமா இருக்கு அப்படிங்கிறது தான்.
பண்றதுன்னு தான் பாப்பேன்.
கேப்டன் கனியா இல்ல கமருதீனா? கேப்டன் கனி. அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. ஸோ இது வந்து தேவையில்லாத ஒரு ஃபிளைட் தான். அரோரா சொல்ற பாயிண்ட்ஸ் வந்து கரெக்ட், ஏன்னா அவன் அப்படிதான் பண்றான். பட் அரோராவும் அந்த அளவுக்கு கிடையாது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அவளும் புட் டவுன் பண்ணுவான். ஓகே, அதை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். இது வந்து ஒன்றும் இல்லை, கீழே போடுற ப்ரமோ தான். இந்த ரெண்டு பேர் ஃபைட்டு வந்து மக்கள் எதிர்பார்க்கறாங்க கேட்டீங்கன்னா இல்லை.
ஆமா பேசியிருக்கா அரோரா, எவ்வளவுதான் எழுத்து பேசியிருக்கா. Okay okay Stevens Reddy okay okay. Kani captain சொல்றாங்க, அப்படியா? தெரியலம்மா, இன்னும் வரல, ரிசல்ட் வரல. Bro Mama T V trying to save F J from eviction. ஏ அதெல்லாம் வாய்ப்பே இல்லை துர்கா. என் இது அரோராக்கு எல்லாம் ப்ரொமோ விஜித் ப்ரோ. ஓகே, யார் ப்ரோ எவிக்ஷன் this week? அது அதுக்குள்ளே கேட்குறீங்க. இப்போ இம்ப்ரூவ் பண்ணியிருக்கா கிஷோர். ஆமா ஆமா இம்ப்ரூவ் பண்ணியிருக்கா. கேம் வைஸா அரோரா டாப்ல தான் இருக்கா, கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்கா. இது என்ன டாஸ்க் நடந்துச்சு? ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர் எப்படிங்க செலக்ட் பண்ணுவீங்க? மேசி மாஸ்டர் என்ன டாஸ்க் இருந்துச்சு? எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க, அவ்வளவுதானே. இதுல என்ன பண்ணுவோம்? ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர் யாரு சொல்லுவேன்? எஃப்ஜேவும் இவனும் தான், சுபிக்ஷாவும் தான், வேற யாரு? அக்கார்டிங் டு டாஸ்க்னா எஃப்ஜேவும் சுபிக்ஷா மாதிரி கேவலமா யாரும் விளாடல. ஸோ எஃப்ஜே சுபிக்ஷா தான் ஒர்ஸ்ட். வேற என்ன பண்றது? சாண்ட்ராஜன் டாஸ்க்ல பண்ணாங்க. ஓவராலா நீங்க பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா எதுவுமே பங்களிப்பு இல்லை. அப்புறம் திவ்யா கணேஷ், அதுலயும் சுபிக்ஷா இருக்கா. கரெக்ட் தானே நம்ம சொல்றது? சாண்ட்ரா வினோத்தும் போட்டிருக்காங்களா? சரி ஓகே தான். வினோத் கேப்டனா ஆனா போட முடியாது, எப்படி போடுவாங்க? டே பை டே பாரு கேம் கண்டென்ட். ஆமாமா பாரு கண்டென்ட் போயிடுச்சு, பாரு கேம் வந்து கீழே போயிடுச்சு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே சாண்ட்ரா வினோத் போட்டிருக்காங்களா? யார் சொன்னா துர்கா? சுபிக்ஷா ஒன்று போட்டிருப்பாங்க எனக்கு தோணுது. லாஸ்ட் வீக் அமீஸ் ஓகே ஃபைனல்ஸ் நோக்கி போயிட்டு இருக்கு ஷோ, பட் ரொம்ப வெறுப்பா இருக்கு பார்க்க. அதான் சஞ்சி கரெக்ட். நீ காலைல நம்ம எதுக்காக உயிர் வாழ்றோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கெல்லாம். நைட்டும் தூங்க மாட்டாங்க, நாலு மணி அஞ்சு மணி வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. காலையில காலையில சீக்கிரம் எழுந்துச்சு உட்காந்துக்கிறாங்க ஒன்பது மணிக்கெல்லாம். எப்படின்னு எனக்கு புரிய மாட்டேங்குது, எப்படி அவங்களால முடியுது? மக்களே லைக் போட்டுக்கோங்க மக்களே. அதான் அவ அட்ரஸ் அட்ரஸ் அட்ரஸ்ன்றா உட்காந்து. எப்பா ஒருத்தர் லவ் லவ்ன்னு இருக்காங்க, இன்னொருத்தவங்க எப்பா பிரவீன் முடியலடா. பாரு ப்ரொமோ போடக்கூட முடிவு பண்ணிட்டாங்களா? ஆமா பாரு என்ன செஞ்சா கிஷோரு உட்காந்து கமருதீன் கூட தான் பண்ணிட்டு இருக்கிறத ப்ரொமோ போடுவாங்களா? இறங்கி வந்து வருவான்னு பாக்குறேன், இறங்கி வரக்குள்ளேயும் ஷோ முடிஞ்சிடும் போல. சத்யா ஆமாமா ரெண்டு மென்டல் சாண்ட்ரா திவ்யா. ஆமா சாண்ட்ரா நேற்று பார்த்தேன் கேம் ஆடுவான்னு பார்த்தா அவ பாட்டு உட்காந்து மிச்சர் சாப்பிட்டு இருக்கா நைட்டு உட்காந்து. கடுப்பாயிட்டேன். கனி ஏறி வரும்போது அடிச்சு அடிக்கிறான்ல வீடியோ பேசினா நைட் எல்லாம் டிவி ஆஃப். ஐயோ நீங்க வேற சுஜிதா, அவ வாய்ஸ் பேசினா எனக்கு கடுப்பாயி தலைவலி வந்து நான் ரெண்டரை கிலோ தூங்க போயிட்டேன். போங்கடா நீங்க அஞ்சு மணிக்கு உட்காருங்கடா, நான் காலைல கூட பாத்துக்கிறேன்டா, என்னால முடியல, நான் உயிர் வாழணும் செத்து போயிடும் அப்படின்ற மாதிரி ஓடிட்டேன்.
நெக்ஸ்ட் வீக் டிஆர்பி ரைஸ் ஆகும். ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. பாரு மட்டும் இல்லை, அமித்தோடைய ஃபேமிலி, கானானோத் ஃபேமிலி, கனியோட ஃபேமிலி, இந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்வுகள் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ மீண்டும் சந்திப்போங்க. Thank you. இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை இதில்.